அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே,
அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை இந்த தமிழகத்திலே ஆரம்ப காலத்தில் எடுத்துச் சொல்கிற போது எவ்வளவு எதிர்ப்பு இருந்துச்சு. ஒரு நான் இன்றைக்கு வந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் லட்சக்கணக்கான மக்களை இந்த கொள்கையின்பால் வார்த்தெடுத்திருக்கிறான். நரகத்தின் விளிம்பிலே கிடந்த மக்களை எல்லாம் இன்றைக்கு நேரான பாதையிலே அல்லாஹ் வென்றெடுத்திருக்கிறான். ஷிர்க்குனா என்னென்றே தெரியாத அளவுக்கு தான் மக்களுடைய நிலைமை இருந்துச்சா இல்லையா? தடுக்கி விழுந்தா கூட யா அல்லாஹ்னு வாயில வராது. அப்படி இருந்த சமுதாயம் முஸ்லிம்கள் என்று தங்களை சொல்லிக் கொள்வார்கள். ஆனால் அந்த முஸ்லிம்களின் நிலை எப்படி இருந்துச்சு? தடுக்கி விழுந்தா கூட, ஒரு சின்ன தலைவலி ஏற்பட்டா கூட யா முஹையதீனே என்று கூப்பிடக்கூடிய அளவுக்குத்தான் முஸ்லிம்கள் இருந்தார்கள். அல்லாஹுவை வணங்கக்கூடிய பள்ளிவாசலுக்கு முஹையதீன் ஆண்டவர் பள்ளிவாசல் என்று பெயர் இருந்த காலம் ஒரு காலம். அந்த நேரத்தில் இந்த சத்தியத்தை எடுத்து சொல்லி அல்லாஹுவை எவ்வாறு நம்பிக்கை கொள்ள வேண்டும், ஷிர்கு என்றால் என்ன என்பதையெல்லாம் விளக்கின நேரத்தில் ஒரு ஊர்ல ஒரு வீட்டுக்குள்ள வச்சு இந்த ஏகத்துவ கொள்கை சொல்வதற்கு கூட எதிர்ப்பு. இன்றைக்கு வந்து ஒரு பொதுக்கூட்டம் என்று போட்டால் மாநாடை போன்று கூட்டம் திரண்டு வருகிறது. ஒரு தெருமுனை கூட்டம் போடும்போது அது பொதுக்கூட்டமாக மாறக்கூடிய அளவுக்கு அல்லாஹ் இன்னைக்கு எழுச்சி ஏற்படுத்தியிருக்கிறான். ஆனால் அன்றைக்கு என்ன நிலைமை? ஒரு வீட்டுக்குள்ள இந்த Thowheedh சொல்ல முடிஞ்சிச்சா? சொந்த வீடு கொடுக்க மாட்டாங்க. 4 பேரை வச்சு 5 பேரை 10 பேரை வைத்து இந்த Thowheedh கொள்கையை சொல்ல முடியாத காலம் ஒரு காலம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? சுன்னத்துவல் ஜமாத்தை சேர்ந்த மக்களே அவங்களுடைய இடத்தை இலவசமாக தர்றாங்க. நீங்க இந்த இடத்துல மர்கஸை வைத்துக் கொள்ளுங்கள், ஆதரவு இல்லத்தை வைத்துக் கொள்ளுங்கள், முதியோர் இல்லத்தை கட்டிக் கொள்ளுங்கள் என்று யார் வந்து கொடுக்கிறா? எந்த மக்கள் ஒரு காலத்தில் அடித்து விரட்டினார்களோ, யார் நம்மளை எதிரிகளாக பார்த்தார்களோ அவர்களே இன்னைக்கு சிந்திச்சு பார்த்து இவங்க தான் சத்தியத்தில் உறுதியா இருக்கிறாங்க, கொண்ட கொள்கையில் உறுதியா இருக்கிறார்கள் என்று ஆய்வு செய்து தன்னுடைய சொந்த சொத்தை கொண்டு வந்து யாரும் தருவாங்களா? சொத்துக்களை கொண்டு வந்து இலவசமா கொடுக்கறாங்க. அந்த அளவுக்கு எல்லாம் மாற்றத்தை ஏற்படுத்தினானா இல்லையா? வரதட்சணை வாங்கக்கூடாது என்று ஆரம்ப நேரத்தில் நாம் பிரச்சாரம் செய்யும் போது அன்னைக்கு எப்படி நம்ம சமுதாயம் நம்மளை பார்த்தாங்க? வரதட்சணை வாங்காம ஒருவர் திருமணம் பண்ணாலே அதை விகாரமா பார்த்தாங்க. ஏன்? வரதட்சணைக்கென்ற ஒரு நிகழ்ச்சி நடத்தினார்கள், கைக்கூலி வாங்கும் நிகழ்ச்சி என்று ஆலிம்களை கூட்டி வைத்து அதை தன்னுடைய தப்தரில் பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு ஒரு காலம் இருந்த நிலையிலே அந்த நேரத்தில் வரதட்சணை வாங்க மாட்டேன் என்று ஒரு ஏகத்துவவாதி வருகிற நேரத்தில் அவர்களை விகாரமாக பார்த்தார்கள், ஆச்சரியமாக பார்த்தார்கள். ஒருவேளை இவருக்கு எதுவும் குறை இருக்குமோ என்று பார்க்கிற அளவுக்கெல்லாம் பார்த்த ஒரு காலம். ஆனா இன்னைக்கு என்ன நிலைமை? வரதட்சணை வாங்குபவன் கூட அதை ஒளிவு மறைவாக பகிரங்கமாக வாங்குவதற்கு வெட்கப்பட்டு அது ஒரு கேவலமான காரியம் என்பதை உணர்த்தப்பட்டு அதை ஒளிவு மறைவாக வாங்குற அளவுக்கு தான் வரதட்சணை வாங்குறவனுடைய நிலையே இருக்குது. அந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட்டதுக்கா இருக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு மாற்றம் சூனியம் விஷயத்தில் ஏற்படும். இன்னைக்கு சூனியம் விஷயத்தை நம்ம சொல்லும் போது புதுசா பாக்குறாங்க, பெரிய ஒரு தவறான ஒரு விஷயத்தை சொன்ன மாதிரி நினைக்கிறாங்க.
Quran உடைய வசனத்தையும் அல்லாஹ்வுடைய தூதருடைய போதனையும் வைத்துதான் சூனியத்தின் மூலம் எந்த மனிதனுக்கும் பாதிப்பு ஏற்படுத்த முடியாது என்பதை தெல்ல தெளிவாக நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு நம்மை தவறான முறையில் புரிந்து கொண்டு நம்மை எதிர்க்கக்கூடியவர்களும் இன்ஷா அல்லாஹ் பிற்காலத்திலே அவர்கள் இந்த கொள்கையை ஏற்றுக்கொள்வார்கள். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மதுகப்பு கூடாது என்று நம்ம ஆரம்பத்தில் சொல்லும் போது எதிரியா பார்த்தாங்களா இல்லையா? இமாம்களை திட்டுகிறார்கள் என்று நம்ம மீது அவதூறு பரப்பினார்களா இல்லையா? இன்றைக்கு மக்கள் மத்தியில் தெளிவுபடுத்தப்பட்டு நபி வழியில் தொழக்கூடிய லட்சக்கணக்கான மக்கள் இன்றைக்கு வந்திருக்கிறார்களே, இவர்களை எப்படி ஈர்த்தது? போய் துணிந்து நம்ம சொல்லும் போது எத்தனை பேர் எதிர்த்தாலும், எவ்வளவு பேர் திரண்டு இந்த கொள்கைக்கு எதிராக வந்தாலும் அல்லாஹ் நாடினால் இந்த சத்தியத்தை எதிர்க்கக்கூடிய மக்களுடைய உள்ளத்திலே கொண்டு போய் சேர்ப்பான். இன்றைக்கு எந்த அளவுக்கு அல்லாஹ் இந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறான்னு சொன்னா, தமிழகத்திலே ஏற்பட்ட இந்த புரட்சி, தமிழகத்திலே ஏற்பட்ட இந்த வீரியமிக்க இந்த பிரச்சாரம் உலகளாவிய அளவுக்கு வீரியம் அடையக்கூடிய அளவுக்கு ஆக்கியிருக்கிறானா இல்லையா? தமிழகத்திலிருந்து வளைகுடாவிலே புரட்சி ஏற்பட்டது. வளைகுடாக்களான சவுதி, குவைத்து, துபாய் இது போன்ற நாடுகளிலே நம்முடைய ஜமாத்தினுடைய கிளைகளை துவக்கி அங்கே தாவாக்களை செய்தார்கள். அங்கே எழுச்சி ஏற்பட்டுக் கொண்டிருந்த நிலைமையிலே இன்னைக்கு அல்லாஹ் எப்படி ஆக்கிட்டான்? வளைகுடாவை தாண்டி இன்னைக்கு ஆசியா கண்டம் முழுவதும் பல்வேறு நாடுகளிலே இந்த ஜமாத்தினுடைய கிளைகள் துவக்கப்பட்டு இன்னும் அதனுடைய எழுச்சியாக மேற்கத்திய நாடுகளாக இருக்கக்கூடிய அமெரிக்கா, இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, பிரான்ஸ் என்று சொல்லி பல்வேறு நாடுகளிலே இந்த ஜமாத்தினுடைய கிளைகள் துவங்கக்கூடிய அளவுக்கு, அவங்க மொழியிலேயே மொழிபெயர்க்கப்பட்டு நடைபெறக்கூடிய அளவுக்கு இன்றைக்கு உலகளாவிய அளவுக்கு இந்த ஏகத்துவ கொள்கையையும் இந்த ஜமாத்தையும் அல்லாஹ் வீரியமடைய வைத்திருக்கிறானே, அதற்கு காரணம் என்ன? அல்லாஹ் திருமறை Quran ல ஒரு வாக்குறுதி அளிக்கிறான். யுரீதுன லியுத்ஃபிஉ நூரல்லாஹி பி அஃப்வாஹிஹிம் வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். அல்லாஹ்வுடைய ஒளியை சில நபர்கள் தனது வாய்களால் ஊதி அணைத்து விடலாம் என்று நினைக்கின்றார்கள். வல்லாஹு முத்திம்மு நூரிஹி வலவ் கரிஹல் காஃபிரூன். தன்னை மறுப்போர் வெறுத்தாலும் அல்லாஹ் தனது ஒளியை முழுமைப்படுத்தியே தீருவான் என்று அல்லாஹ் சொல்றானே, அந்த வசனம் இன்னைக்கு மெய்ப்பிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த கொள்கைக்கு எதிராக நீங்க எத்தனை பெரிய சதிகளை தீட்டினாலும், எவ்வளவு பெரிய சூழ்ச்சிகள் நடந்தாலும் எதுக்கும் அஞ்சாமல் இந்த கொள்கையை எடுத்து சொல்லக்கூடியவர்கள் தான் இந்த ஜமாத்தினுடைய அழைப்பாளர்கள். அல்லாஹ் சொல்லி காட்டுறானே, இந்த ஏகத்துவவாதிகள் எப்படி இருப்பார்கள் என்றால், இன்னன்னாச கத் ஜமஊ லக்கும், அவர்களிடத்திலே சில நபர்கள் சொல்லுவாங்களாம், மக்கள் எல்லாம் உங்களுக்கு எதிராக திரண்டு விட்டார்கள், அவங்களுக்கு பயந்துக்கிறங்க, ஃபஹுஷௌஹும், அவர்களுக்கு நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், அவங்களுக்கு அஞ்சிக்கிறங்க என்று சில பேர் பயம் காட்டுவாங்க. அந்த நேரத்தில் அந்த தௌஹீத்வாதிகளுடைய உள்ளம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஃபஸாதஹும் ஈமானா, அதுதான் அவர்களுடைய ஈமானை அதிகப்படுத்தியது. அஞ்சிக்கிறங்க பயந்துக்கிறங்கன்னு சொன்னாங்களே, இப்படி சொல்லும் போது பயந்து பின்வாங்கி விட மாட்டார்கள். ஏகத்துவவாதிகள் எப்படி இருப்பார்கள் என்றால், அந்த ஒட்டுமொத்த மக்களும் எதிர்க்கக்கூடிய நிலைமையிலும் அவர்களுடைய ஈமானை அதுதான் அதிகப்படுத்தியது. மாறாக அவர்கள் யார் மீது நம்பிக்கை கொண்டிருப்பார்கள்? வக்கால, அவர்கள் கூறுவார்கள், ஹஸ்புனல்லாஹு வ நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், பொறுப்பேற்பதிலே அவன் எங்களுக்கு சிறந்தவன் என்று ஒவ்வொரு இறை நம்பிக்கையாளர்களும் சொல்வார்கள் என்று அல்லாஹ் திருமறை Quran ல சொல்லி காட்டுறானே. இந்த அடிப்படையிலே நடைபோடக்கூடிய ஒரு ஜமாத்து தான் தமிழ்நாடு Thowheedh ஜமாத். ஆக இந்த ஜமாத் எவ்வளவு பெரிய தலைவரிடத்திலும் சத்தியத்தை எடுத்துச் சொல்ல தயங்க மாட்டார்கள் என்பதை தெல்ல தெளிவாக சொல்லி இன்றைய தினம் ஒரு தகவல் என்ற இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஹ்வான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.